ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டார்டர் கல்ச்சரில் ஈக்கள் முட்டை இருந்துச்சு. அந்த பகுதி மட்டும் நான் நீக்கியிருந்தேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஈக்களால் பிரச்சனை வராமல் இருக்கும். அந்த ஈக்கள் முட்டையிட்டனால அதை அந்த பகுதியில் மட்டும் ஏன்னா கிரைண்டர் worms நிற்கலை, அது விலகி போயிடுச்சு. அந்த பகுதி மட்டும் எடுத்து தனியாக போட்டுட்டேன். ஏன்னா அது இருந்தால் அதுக்கு பிரச்சனையாக இருக்கும். கல்ச்சருக்கு தனியாக எடுத்து போட்டுடணும். இல்லைன்னா அதை கல்ச்சரை வந்து பாதிச்சிடும். அது என்ன பண்ணணும்னா, நீங்கள் தனியாக பாஞ்சு மாதிரி வச்சுருக்கணும். பாஞ்சு தண்ணி எப்போவுமே பாஞ்சு மாதிரி தான் வச்சுக்கணும். இல்லைன்னா ஈக்கள் வந்து முட்டையிட ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதை பாஞ்சு மாதிரி ஓரளவுக்கு தண்ணி இருந்தாலும் போதும். சேறு மாதிரி சொர சொர இருந்துச்சுன்னா ஈக்கள் வந்து ஈரமாக்குன்னு முட்டையிட ஆரம்பிச்சிடும். நீங்கள் கம்மியாக தான் தண்ணியை யூஸ் பண்ணணும். ஈரமாக இருந்தால் போதும், அவ்வளோதான் கிரைண்டர் வார்ம்ஸ்க்கு. ஒன்று அதுக்கு இந்த மாதிரி கல்ச்சரில் முட்டையிட்டுச்சுன்னா ரொம்ப கொஞ்சம் அப்படியே காய வைக்க, அதாவது தண்ணி ஊற்றாமல் அப்படியே வச்சுருக்கணும் 2 நாளைக்கு. இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து இதை விலக்கி இருக்கணும். அப்போ தான் சரியாகும், இல்லாட்டி சரியாகாது. Okay, bye.